கர்மா 3 வகைன்னு சொன்னீங்கல்ல, அது என்னன்றது கொஞ்சம் விளக்குங்களேன்.
சிவாயனம். சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, பிராரப்த கர்மா. சஞ்சித கர்மாங்கிறது நம்ம தந்தையோட அப்பா, அதாவது நமக்கு தாத்தா மரம் வரணும், அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்கள், அது வந்து சஞ்சித கர்மான்னு சொல்கிறாங்க. அதாவது தாத்தாவோட சொத்தை நமக்கு பங்கு உண்டு, பேரனுக்கு உண்டு. அப்படிங்கும்போது தாத்தா செஞ்ச பாவ புண்ணியங்களும் பங்கு உண்டு. இது மறுக்க முடியாத உண்மை. அதே போல் ஆகாமிய கர்மாங்கிறது அப்பா செஞ்ச பாவ புண்ணியங்கள், அவர் செஞ்ச நல்லது கெட்டது. அப்போ அப்பாவோட சொத்து நமக்கு பங்கு உண்டு, அதுவும் உண்டு. அப்படிங்கும்போது அதில் அவர் செஞ்ச பாவ புண்ணியங்கள் நமக்கு பங்கு உண்டு. இதுவும் மறுக்க முடியாத உண்மை. அதே போல் போன பிறவியில் நம்ம என்னவா இருந்தோமோ தெரியாது. போன பிறவியில் நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள் அதான் பிராரப்த கர்மா. அந்த பிராரப்த கர்மாவை கழிக்கிறதுக்காக தான் இப்போ இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம். அந்த பிராரப்த கர்மா இந்த பிறவியில் முற்றிலும் கழியாது. இதுக்கு மேலே சஞ்சித கர்மா இருக்கு, ஆகாமிய கர்மா இருக்கு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கழிஞ்சிக்கிட்டே வரும். இந்த 3 கர்மாவே ஒரு பிறவியில் கழியவே கழியாது. அது கழியணும்னா நம்ம போன பிறவியில் சஞ்சித கர்மாவையும் ஆகாம கர்மாவையும் கழிச்ச பிறகு இந்த மனித பிறவி எடுத்து இந்த மனித பிறவியில மிச்சம் உள்ள பிராரப்த கர்மா கழிஞ்சிச்சுன்னா மறுபிறவி கிடையாது. இதுதான் உண்மையான கூற்று. அதனால நம்ம 3 கர்மாவை பிறக்கும் போதே 3 கர்மாவை சுமந்துக்கிட்டு பிறக்கிறோம். இந்த கிடைத்திருக்கிற மானிட பிறவியில இந்த 3 கர்மாவையும் எவ்வளவு சீக்கிரம் கழிக்க முடியுமோ கழிச்சு இறைவன் திருவடியை அடைவோம். நம்ம இறைவனை நோக்கி 4 அடி எடுத்து வச்சோம்னா அவரு நம்மளை நோக்கி 2 அடியில் வந்துடுவார். நமக்கு நடக்கிறதுக்கு 4 அடி வேணும், அவர் வர்றதுக்கு 2 அடி போதும். அதனால் இறைவன் திருவடியை பற்றுவோம், இறைவனையே நினைப்போம். இறைவனுடைய அருளாற்றலோடு எல்லா பாக்கியம் பெற்று சிறப்பாக இருப்போம். அன்பே சிவம், அருளே தவம். சிவாயனம் சிவாயனம் சிவாயனம்.